இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் 1998 லோக்சபா தேர்தலில் அதிமுக கூட்டணியில் 3 எம்பிக்களும், 1999இல் திமுக கூட்டணியில் 4 எம்பிக்களும் பாஜகவுக்கு கிடைத்தனர். 2014இல் நடந்த லோக்சபா தேர்தலில் தேமுதிக, பாமக, மதிமுக, கொமதேக, இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி ஆகிய கட்சிகளுடன் பாஜக கூட்டணி அமைத்தது. நீலகிரி தவிர மற்ற 38 தொகுதிகளில் பாஜக கூட்டணி போட்டியிட்டு 75,24,776 ஓட்டுகளை கைப்பற்றின. அப்போது திமுகவுக்கு ஒரு இடம் கூட கிடைக்காத நிலையில் பாஜக கூட்டணிக்கு கன்னியாகுமரி, தருமபுரி தொகுதியில் வெற்றி கிடைத்தது. திமுக, அதிமுக தயவின்றி 2 எம்பிக்களை பாஜக கூட்டணி பெற்றது. 1972க்கு பிறகு அது தமிழக வரலாற்றில் புதிய சாதனை என அரசியல் வல்லுநர்கள் பாராட்டினர். இப்போது நடந்து முடிந்துள்ள லோக்சபா தேர்தலில் தேமுதிக, மதிமுக, கொமதேக தவிர 2014 கூட்டணியேதான் பாஜகவில் அமைந்துள்ளது. கூடுதலாக பன்னீர்செல்வம், தினகரன் உள்ளிட்டோரும் பாஜக கூட்டணியில் போட்டியிட்டனர். ஓட்டுப்பதிவு முடிந்துள்ள நிலையில் இந்த கூட்டணி 2014இல் பெற்ற 75 லட்சம் ஓட்டுகளை தாண்டுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. பாஜக கூட்டணியில் பல கட்சிகள் இருந்தாலும் 20 தொகுதிகளில் பாஜக தனித்து போட்டியிட்டுள்ளது. 20 தொகுதிகளில் 2 லட்சம் முதல் 3 லட்சம் வரை பாஜகவுக்கு ஓட்டுகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறைந்தது 5 தொகுதிகளில் 4 லட்சத்துக்கும் அதிகமாகவே ஓட்டுகளை பெற்று வெற்றி பெறுவோம். மற்ற தொகுதிகளிலும் குறைந்தது 15% ஓட்டுகளை பெறுவோம் என்கின்றனர் பாஜக நிர்வாகிகள். இப்போது தமிழகத்தில் பாஜகவின் செல்வாக்கு அதிகரித்துள்ளது. தினகரனும் பன்னீர்செல்வமும் இருப்பதால் பாஜக கூட்டணி 75 லட்சம் ஓட்டுகளை தாண்டி 80 லட்சத்துக்கும் அதிகமாகவே ஓட்டுகளை பெறும் என கூறினர்.